ஜனவரி மாதம் 21ஆம் தேதிக்குரிய பரலோக மன்னா. மத்தேயு 16ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன். வசனத்திற்குரிய விளக்கம். சிலுவையை சுமப்பது என்பது தன்னை வெறுப்பதற்கு ஒப்பானதாக இருந்தாலும் இவைகளிடையே வித்தியாசங்கள் உண்டு. தன்னை வெறுப்பதென்பது தேவனுக்கென்று தன்னை ஒப்பு கொடுத்து முற்றிலும் கீழ்ப்படிந்து ஜீவிப்பதாகும். சிலுவையை சுமப்பது தேவனுடைய ஊழியத்திலே நமக்கு சில அசதி இருந்தாலும் முழு முயற்சியுடன் ஈடுபடுவதாகும். விசுவாசத்தின் மூலம் தன்னை வெறுப்பது தைரியமும் ஊக்கமும் உள்ளது. ஆனால் சிலுவையை சுமப்பது வெற்றிக்கு அறிகுறி ஆகும். நாம் தேவனுடைய ஆசீர்வாதத்தை முற்றிலும் பெற நம்மை நாம் அடக்கி உலக இச்சைகளுக்கு உட்படுத்தாமல் சகலத்தையும் வெறுத்து இடுக்கமான பாதையில் நடப்பது அவசியமாகும். இதில் நாம் வெற்றி அடைவது சிலுவையை சுமப்பதற்கு ஒப்பானது. ஆமேன்.